சோ ராமசாமி ஒரு நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆனால் இவர் ஒரு பத்திரிகை ஆசிரியர், நாடக கதையாசிரியர், வக்கீல் போன்ற பல துறைகளில் ஈடுபாடு கொண்ட பன்முக திறமை கொண்டவர். அன்னாரின் 90வது பிறந்த தினம் இன்று. நாடக நடிகராக தன் வாழ்க்கையை தொடங்கியவர் பின் நாட்களில் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்து நகைச்சுவை நாயகனாக ஜொலித்தார். 89க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதில் 14 திரைப்படங்களுக்கு கதையாசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பல நாடகங்களை எழுதி அரங்கேற்றியும் உள்ளார். 1957 முதல் சென்னை ஐகோர்ட்டில் வக்கீலாக பணியாற்றியவர் 1970ஆம் ஆண்டு துக்ளக் வார இதழை தொடங்கினார். அதில் பல்வேறு அரசியல் கட்டுரைகளை எழுதி நையாண்டித்தனமான தனது அரசியல் விமர்சனங்களால் பல அரசியல் கட்சி தலைவர்களின் கோபத்துக்கும் ஆளானார். துணிச்சலாக பல விமர்சனங்களை செய்து தனக்கு சரி என்று பட்டதை எழுத்துக்கள் மூலம் வெளிப்படுத்திய அவரின் பத்திரிகை திறமைக்கு பல விருதுகள் கொடுத்து கௌரவப்படுத்தியுள்ளது மத்திய மாநில அரசுகள். பழம்பெரும் நடிகர் விகே ராமசாமி அவர்களுக்கும் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களுக்கும் இடையேயான நட்பு என்பது சிறு வயது முதலே இருந்து வந்துள்ளது. ஏனெனில் இருவருமே விருதுநகரைச் சேர்ந்தவர்கள். தனது நண்பர் ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் அவரிடம் எந்த உதவியும் சென்று கேட்க மாட்டாராம் விகே ராமசாமி. ஒருமுறை விருதுநகரில் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தின் கூரை பெயர்ந்து விட்டது. எனவே அந்த ஊரிலிருந்து 5 பேர் சென்னைக்கு வந்து வி.கே. ராமசாமியை பார்த்து, காமராஜர் உங்கள் நண்பர் தானே, அவரை நேரில் பார்த்து இதை சொல்லி பள்ளியின் மேற்கூரையை சரி செய்ய நடவடிக்கை எடுங்கள் என கேட்டுக்கொண்டுள்ளார். சரி, நல்ல காரியம்தானே என நினைத்த வி.கே. ராமசாமி தலைமை அலுவலகம் சென்று காமராஜரை பார்த்து இது பற்றி பேசியுள்ளார். இதை கேட்டு கோபமடைந்த காமராஜர், பள்ளி மேற்கூரை இடிந்து போனதற்கு 5 பேர் இங்கே வந்திருக்கானா, 5 பேர் பேருந்தில் வந்து போற செலவு, லாட்ஜில் தங்குற செலவு, இதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த பள்ளிக்கூரையை கட்டி கொடுக்கலாமே, பிக்னிக் வந்தாங்களா என சத்தம் போட வி.கே. ராமசாமி அங்கிருந்து தலைதெறிக்க ஓடிவிட்டாராம். அடுத்த நாளே அந்த பள்ளியின் மேற்கூரை சரி செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.